முருங்கைக்கீரை பொரியலுங்க நம்ம பாட்டி காலத்துலேருந்து ஒரே மாதிரி தாங்க நம்ம வந்து அது வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுவோம். அதுக்கு முருங்கைக்கீரையை மரத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதிச்சதும் அந்த முருங்கைக்கீரையை அதில் போட்டு நல்லா உப்பு போட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. அந்த கேப்பில் என் பையன் என் கூட சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிட்டு இருந்தான் பேஸ் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் பீனட்டை வறுத்து எடுத்து இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கிட்டேன். அந்த கேப்பில் முருங்கைக்கீரை வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வரமிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாமே அதில் எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. லோ ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு. அதுக்கப்புறம் பாயில் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பீனட்டை இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுட்டு மஞ்சத்தூள், உப்பு தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது தாங்க வந்து நம்ம பாட்டி காலத்துலேருந்து நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து முருங்கைக்கீரை நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். இது வந்து மோர் சாதம் இதுக்கெல்லாம் வந்து டேஸ்ட் வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.